இப்படி அன்புமணி கை ஓங்கி இருக்குங்கிறத டாக்டர் ஏத்துக்க மறுக்கிறாரு. அப்போ அந்த பிளவுபட்ட கட்சியால அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு எல்லா இடத்துலையும் எப்படி வந்து பெனிஃபிட் கிடைக்கும்? கொங்கு மண்டலம் கொங்கு மண்டலம் எடுத்துங்க, பாஜகவோட அதிமுகவுக்கு வாய்ப்பான கட்சி வந்து பாமக. ஏன்னா தருமபுரி கிருஷ்ணகிரியில அவங்களோட ஓட்டு வங்கி, அது அதிமுகவுக்கு உதவும். சேலத்துல அவங்க ஓட்டு வங்கி, எடப்பாடியில ஜெயிக்கிறதுக்கே பாமக ஓட்டு வங்கி வேணும். ஆனா பாமக டிமாண்ட் பண்ற தொகுதிகள் அதிமுக எளிதா விட்டு கொடுக்க முடியும். பிஜேபி டிமாண்ட் பண்ற தொகுதியை விட்டு கொடுக்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ இன்னமும் அவங்க வந்து ஒரு குழப்பத்துல தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, கடைசி வரைக்கும் இந்த பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி தொடருமான்லாம் எனக்கே சந்தேகம் உண்டு. கடைசி நேரத்துல ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தொகுதியெல்லாம் சரியா வரல, கடைசி நேரத்துல எத்தனை கூட்டணி மாறினதை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப புதிய கட்சிகள் வரும்னா பழைய கட்சி போயிரும்னு தானே அர்த்தம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறும்போது இன்னும் புதிய கட்சிகள் வரவிருக்கின்றன அப்படின்னா பழைய கட்சி போயிரும். பழைய கட்சி எதுனா பிஜேபி அப்படின்னு நீங்க எடுத்துக்கிடலாம்ல.